மயானக்காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். ஆன்மீக அன்பு உறவுகளே, வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற எந்திரம் எதிரியை அழிப்பதற்கான அதிசக்தி வாய்ந்த ஒரு எந்திரம். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக எழுதி சுத்தம் செய்து உரியேற்றி எதிருடைய துணிமணி, முடி, காலடிமண், அப்படி எதிரினுடைய பொருட்களை வைத்து மயான சாம்பல், மூஞ்சுரு, முள்ளமன்றி முள், மயான எலும்பு, கழுதை மலம், இப்படி பொருட்களை வைத்து நீங்கள் எதிரி அழிப்பதற்கான ரகசிய சூட்சுமம் இதிலே உள்ளது. இது இன்றளவும் பயன்பாட்டில் உள்ளபடியாய் நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளவும். ஒரு எதிரியை அழிப்பது என்பது சாதாரண விஷயமல்ல. இறைவனுடைய தீர்ப்பை நாம் மீற முடியாது. ஆனால் சதா தொல்லை கொடுத்து கொண்டு வாழ விடாதபடி நம்மை மீண்டும் மீண்டும் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிற எதிரியைத்தான் அழிப்பதற்கான சூட்சுமத்தை சொல்லுகிறேனே தவிர வேறொன்றும் இல்லை. ஆக இந்த எந்திரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு எதிரியை பழிவாங்குவது நம்முடைய நோக்கமல்ல, எதிரியை அழிப்பதும் நம்முடைய செயல்பாடல்ல. இறைவனுடைய தீர்ப்பை, இறைவனுடைய விதி மாற்றலை நாம் மாற்றுவது என்பது கூடாத காரியம். ஆனால் நாம் இந்த தாந்திரிக முறையினால் அதை செய்வதற்கு முடியும். அப்படி செய்தோம் என்றால் அதனுடைய கர்ம பலனை நாமே அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஆகவே ஆன்மீக அன்பு உறவுகளே, எம் தர்மயுத்த சேனலை பின்தொடருகின்ற அனைத்து அன்பர்களுக்கும் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். தர்மயுத்த சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த பதிவுகளை சேமித்து வைத்துக்கொண்டு நல்ல விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டுமாய் பால்முனி சித்தனாகிய நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய அனைத்து சிஷ்யமார்களுக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லி, எந்த ஒரு எந்திர மந்திரங்களையும் குரு உபதேசம் இல்லாதபடியும் செய்தல் கூடாது, பார்த்துக்குங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம.